அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 1/4/2024 திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தியில் நேற்றைய தினம், அதாவது நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பமானது பதிவாகியுள்ளது. அதே வேளையில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கும். இன்று அதிகாலை நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் மூடுபனி பதிவாகி இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். இதே நிலைதான் அடுத்த 10 நாட்கள் தொடரும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மட்டும் தினசரி மழை ஆங்காங்கே பதிவாகும். அடுத்த 10 நாட்கள் பொறுத்தமட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. எனவே தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், அதாவது மதுரை, ஈரோடு உள்ளிட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி, Virudhunagar, Tenkasi, Dindigul, Trichy, Karur, Namakkal, Salem, Tiruppur உள்ளிட்ட பெரும்பாலான கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் வெப்பநிலை எச்சரிக்கை காரணமாக பொதுமக்கள் மதிய நேரத்தில் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதாவது அதிகபட்சமாக 40 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு மாநிலங்களில் மட்டும் மேற்கத்திய இடையூறு காரணமாக மழை தொடரும். வெப்பநிலையை பொறுத்தமட்டில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவில் கூடுதலாக வெப்பம் பதிவாகும். கேரளாவில் இன்று இயல்பை விட கூடுதலாக வெப்பம் பதிவாகும். அதே வேளையில் ஏப்ரல் மாதம் புயல் உருவாகுமா என தொடர்ந்து, அதாவது ஏப்ரல் மாதம் புயல் உருவாகுமா என தொடர்ந்து ஆய்வு பணி தொடர்கிறது. தினசரி அதாவது வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பது, அதாவது வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய சேனலில் வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.